Friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா cauliflower gravy தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்க தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் மூணு தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி cauliflower gravy செய்ய போகிறோம். வாங்க பாருங்கள், நான் வந்து காலிஃப்ளவர் கிரேவிக்கு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. பாருங்கள் பாருங்கள் நான் வந்து காலிஃப்ளவருக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, நமக்கு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பட்டை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம், மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி cauliflower gravy வந்து சிக்கன் டேஸ்ட்டில் வைக்க போகிறோம். பாருங்கள், இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவரை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து காலிஃப்ளவரை நறுக்கிட்டு இப்படி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து சின்ன சின்ன புழு உள்ளே இருக்கும். இப்படி சுடுவெண்ணியில் நம்ம போட்டு எடுத்துக்கிட்டால் அந்த புழு செத்துரும். அதனால தான் நம்ம வந்து இப்படி சுடுவெண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, நமக்கு பொன்னிறமாக வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச தக்காளி மூணு தக்காளி நறுக்கி வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு வந்து நல்லா கொதிச்சு நல்லா வேக வச்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து காலிஃப்ளவரை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் ஆச்சி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நாலு டீஸ்பூன் நமக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி வதக்கிக்கலாம். நம்ம காலிஃப்ளவர் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து காலிஃப்ளவர் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கிக்கோங்க. காலிஃப்ளவர் நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து காலிஃப்ளவருக்கு வந்து மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு துண்டு தேங்காய், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க, கால் டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நம்ம காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். நமக்கு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு தேவையான அளவு சேர்த்து மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து நல்லா கொதி வந்துருச்சு. நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இன்றைக்கி cauliflower gravy வந்து சிக்கன் மாடலில் வச்சுருக்கோம். பாருங்கள், நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு வந்து cauliflower gravy ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். கடுகு போட்டு, கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கோங்க. அப்படியே பாருங்கள், நமக்கு வந்து cauliflower gravy ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து இன்றைக்கி சிக்கன் மாடலில் வச்சுருக்கோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.